நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல தடைகளை தாண்டி எப்படியாவது முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி செய்து முன்னேறலாம் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா முன்னேற முடியல, இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்குதா? ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க உங்க சொந்த முயற்சியும் உங்க சொந்த ஞானமும் அவைகள்லாம் உங்களை கைவிட்டு விட்டதோ? உங்க பணம், உங்க செல்வாக்கு, உங்க ஆள்பலம் எல்லாம் கைவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்க இருக்கீங்களா? சில நேரத்துல கர்த்தர் அப்படிப்பட்ட நிலையை வைப்பாரு. மனுஷங்க சில நேரத்துல நமக்கு எப்படிப்பட்ட தடைகளை வைப்பாங்க தெரியுமா? நம்ம முன்னேறவே கூடாது, நம்ம மேல வரவே கூடாது, நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை பேர்ன் பண்ணி வச்சிருப்பாங்க, நம்மளை தடுத்து வச்சிருப்பாங்க, நம்மளை லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார் தெரியுமா? அப்போஸ்தலர் நடபடிகள் 12ஆம் அதிகாரம் 10வது வார்த்தையினுடைய நடுப்பகுதியிலே, இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக பல இரும்பு கதவுகளை திறப்பார். இரும்பு கதவுகளை திறப்பார். சகோதரனே, சகோதரியே, அது எப்பேற்பட்ட இரும்பு கதவாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட மனுஷீக வல்லமைகளாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட அதிகாரியினுடைய வல்லமையாக இருந்தாலும் சரி, பணத்துடைய வல்லமையாக இருந்தாலும் சரி, மந்திரத்தினுடைய வல்லமைகளாக இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் உங்களுக்கு முன்பாக சுக்கு நூறாக மாறி தானாய் திறக்கும், தானாய் வழி திறக்குங்க, தானா வரும். எல்லாம் உங்களை தேடி தானா வரும். எது வராது, எது வரக்கூடாதுன்னு மனிதன் தடை பண்ணி வைத்திருந்தானோ அது எல்லாம் தானாய் வரும். நீங்க ரொம்ப நாள் ஏங்கி கொண்டிருந்தது, நீங்க ரொம்ப நாள் தவித்து கொண்டிருந்தது, அது தானாய் உங்களை தேடி வரும். எப்படி பேதுருவும் தேவதூதனும் அந்த இரும்பு கதவண்டையில வந்த பொழுது அவங்க கையும் வைக்கல, அவங்க காலையும் வைக்கல, அவங்க எதுவுமே செய்யல, அது தானாய் திறவுண்டது. அதே போல நீங்க போகும்பொழுது உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தடைகள், உங்களுக்கு பின்பாக இருக்கக்கூடிய தடைகள், ஆமென், வலதுபுறம் இடதுபுறம் இருக்கிற எல்லா தடைகளும் தானாய் கீழே விழுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். தானாய் திறவுண்டு உங்களுக்கு வழி கொடுப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு திறப்பார். பயப்படாதீங்க. ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கும். பயப்படாதீங்க. உங்களுக்கு தைரியத்தின் வாசல்கள் திறக்கும், ஞானத்தின் வாசல்கள் திறக்கும். உங்களுக்கு கர்த்தர், ஆமென், சுகம் என்கிற வாசலை திறந்து கொடுப்பார். சமாதானம் என்கிற வாசலை கர்த்தர் திறந்து கொடுப்பார். விடுதலை என்கிற வாசல் தானாய் திறக்கும். எந்த மனிதனும் அதை அடக்கி வைக்க முடியாது, எந்த அதிகாரியும் அடக்கி வைக்க முடியாது. கர்த்தர் மனுஷனுடைய வல்லமைகளை எல்லாம் தகர்த்து போட்டு, எல்லா பிசாசின் வல்லமைகளை எல்லாம் தகர்த்து போட்டு உங்களுக்கு தானாய் திறக்க வைப்பார். பயப்படாதீங்க. இரும்பு கதவுகள் அல்ல, வெண்கல கதவுகள் அல்ல, தங்க கதவுகள் அல்ல, எந்த கதவுகளும் உங்களுக்கு முன்பாக இருக்க முடியாது. அது தானாய் திறந்து உங்களுக்கு வழி பிறக்கும். இன்னைக்கு கர்த்தர் ஒரு புதிய வழியையும் புதிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவாராக. God bless you.